Hi மக்களே, welcome to the Third Eye Reports. நம்ம இன்னைக்கு விஜய் ஆண்டனியோட தமிழ் படமான Mazhai Pidikkatha Manithan படம் தான் பார்க்க போறோம். இந்த படம் august 2 அன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கிறது விஜய் மில்டன். இந்த படத்துல vijay antony, saranya ponvannan, sathyaraj, Megha ஆகாஷ்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. So வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். ஆல்ரெடி நீங்க எல்லாரும் விஜய் ஆண்டனியோட சலீம் படம் பார்த்திருப்பீங்க. அதோட கிளைமேக்ஸ்ல சலீம் அந்த மினிஸ்டர் பையனை கடத்திட்டு வந்து எஸ்கேப் ஆகிடுவாரு. அந்த எண்டிங்ல இருந்து தான் இந்த படம் கண்டினியூ ஆகுற மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ அவர் எஸ்கேப் ஆனதுக்கப்புறம் இவர் சீக்ரெட் ஃபோர்ஸஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்க தனக்கு பிடிச்ச பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷன் பண்ணும்போது இவரோட எனிமீஸ்னால இவரோட ஒய்ஃபை இழந்துடுறாரு. இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நல்லாவே மழை பெய்யுது. இதனால தான் இவருக்கு ரெயின் வந்தாலே பிடிக்கல. இந்த இன்சிடென்ட்ல விஜய் ஆண்டனியும் இறந்துட்டாருன்னு இவரோட சீனியர் ஆஃபீஸர் சரத்குமார் எல்லாரையுமே நம்ப வச்சிடுறாரு. சரத்குமாரோட ஹெல்ப்னால சலீம் அந்தமான்ல செட்டில் ஆகுறாரு. அங்க அத்தோ ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்துற ஒரு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட் ஆகுறாரு. அந்த ஃபேமிலி தான் பர்மாவா நடிச்சிருக்க பிருத்வி அம்பர், அதுக்கப்புறம் இவரோட அம்மா சரண்யா பொன்வண்ணன். பர்மா அங்க இருக்கிற சௌமியாவா நடிச்சிருக்க மேகா ஆகாஷை லவ் பண்றாரு. அதே சமயம் அங்க இருக்கிற லோன் ஷார்க்கான டாலி கிட்டையும் இவரு மோதுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நல்ல ஃப்ளோல போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா படம் பார்க்கறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. விஜய் ஆண்டனியோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியா இருக்கட்டும், அந்தமான்ல நடக்கிற ஸ்டோரின்னு எல்லாமே டீட்டெயில்டாக எந்த ஒரு ஃப்ளோவும் இல்லாமல் எடுத்திருக்காங்க. ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது விஜய் ஆண்டனி ஒரு சீக்ரெட் ஏஜென்ட்டாகவும் அவரோட ஐடென்டிட்டியை மறைச்சிட்டு அந்தமான்ல வாழ்கிற ஒரு அமைதியான பர்சனாக தன்னோட ஆக்டிங்கை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். சரத்குமார் அண்ட் சத்யராஜுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கம்மியாக இருந்தாலும் இவங்களோட ஆக்டிங்கோட இம்பேக்ட் இந்த கதைக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. லோன் ஷார்க்கா வர வில்லன் தனஞ்சயனோட ஆக்டிங்கும் பக்கா வில்லனா காமிச்சிருக்காரு. மேகா ஆகாஷ் ஒரு இன்னசென்ட்டா அவங்களோட சாம்னஸை காமிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஃபேமிலி ஆக்ஷன் என்டர்டெய்னர் படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.